சரவணபவ அப்படின்னு நம்ம வந்து இந்த ஆறுமுக கோலத்தை போட்டு ஒவ்வொன்றிலையும் ஒரு விளக்கேற்றி வெளிப்பது, பக்கத்தில் ஒரு வேலியும் வரைஞ்சி வச்சுட்டோம்னா அதை விட வேற எதுவுமே வேண்டாம். அவருக்கு அரளிப்பூ இருந்தால் ரொம்பவே போதும்.
பக்தி கதைகள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை தூய்மைப்படுத்துங்கள். இன்றைய ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும்.
எதிரிகள் தொல்லைக்கு ஃபர்ஸ்ட் கிளாஸாக ஒர்க் ஆகக்கூடிய ஒரு திதி வந்து சஷ்டி திதி. தேய்பிறை வளர்பிறை இதெல்லாம் எதுவுமே தேவை கிடையாது. சஷ்டி திதி இருக்குன்னா கண்டிப்பான முறையில் ஒர்க் ஆகும். அங்காரக ரிண விமோச்சன ஸ்தோத்திரம் அப்படின்னு செவ்வாய்க்கான ஒரு விஷயமாக இருக்கிறது. அதை படித்தோம்னா நமக்கு கார்மிக் டெப்ட் களையணுவாங்க. அவர்கள் தினசரி ஒரு 1008 முறை எந்த ஒரு கஷ்டமாக இருந்தாலும் முருகப்பெருமானை இந்த ஒரு நாட்களிலே முழுமையாக அவருடைய ஆற்றல் இந்த பிரபஞ்சத்திலே எல்லா இடத்துலையும் நிறைந்திருக்கக்கூடிய இடத்துல வந்து அவங்க தாராளமான முறையில் இதை செய்யறதுங்கிறது நல்ல ஒரு பலன் தரும். இவங்களால் அவங்களை நேரடியாக எதிர்கொள்ள முடியாத ஒரு சூழ்நிலையில் இருப்பாங்க. அவங்க இதே மாதிரியான ஒரு 9 மிளகை வந்து இரும்பு டப்பா இருக்குல்ல, நம்மளுடைய அந்த பாட்டிங்கெல்லாம் பாக்கு வைப்பாங்கல்ல, அது மாதிரியான ஒரு விஷயத்துல வந்து அந்த மிளகுகளை இந்த சஷ்டி திதியில வந்து இடிக்கிறது. இது எவ்வளவு சஷ்டி திதிகள் செய்யணும்னா நம்மளோட காரியம் முடிகிற வரைக்கும் செய்யணும். மிளகு இருக்கு இல்லையா, இந்த மிளகை எடுத்து சிகப்பு நூல், சிகப்பு இது இருக்குல்ல, நமக்கு துணி இருக்கு இல்லையா, சின்ன துணி, அந்த சிகப்பு துணியில வச்சுட்டு ஒரு 9 டைம்ஸ் இந்த மாதிரியான ஒரு விஷயமா சுத்திட்டு ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது, ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, அப்படி ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கிறவங்க வந்து அவங்களுடைய பிரெத்தை வந்து செக் பண்ணிக்க வேண்டியது. அதை வந்து ரைட்டில் வந்து அவங்க டீப் பிரெத் பண்ணாங்கன்னா இமீடியட்டாக அவங்களுக்கு அந்த ஸ்ட்ரெஸ் ரிலேட்டட் விஷயங்கள் போகும்.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். GT Holidays, South India's number 1 travel brand.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
மேவிய வடிவுறும் வேலவா போற்றி, தேவர்கள் சேனா பதியே போற்றி, குரமகள் மணமகள் கோவே போற்றி, திறமிகு திவ்ய தேகா போற்றி, இடும்பா யுதனே இடும்பா போற்றி, கடம்பா போற்றி, கந்தா போற்றி. ஆன்மீக நேயர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். இன்றைய பதிவில் நாம் சஷ்டி விரதத்தை பற்றி நம்ம நிச்சயமாக பார்க்க போகிறோம். நம்மளுடைய கலியுக கடவுளாக முருகப்பெருமானை நாம் ஒவ்வொரு நாளும் வணங்கி கொண்டிருக்கின்றோம். அந்த முருகப்பெருமானுக்கு உரிய மிகச்சிறந்த ஒரு விழாவாக நாம் கொண்டாட இருக்கக்கூடியது தான் இந்த சஷ்டி விரத விழா. ஆனால் இந்த சஷ்டி என்றால் என்ன, இந்த சஷ்டி என்பது யார் யாருக்கெல்லாம் கை கொடுக்கக்கூடிய மிகச்சிறந்த நாட்களாக அமைய போகுது அப்படின்றத பற்றி தான் இன்றைக்கு நம்ம தெரிந்து கொள்ள போகின்றோம். ஸ்ரீ குரு வாமனன் சேஷாத்ரி அவர்கள் நம்மிடையே காத்திருக்கின்றார். வணக்கம் ஐயா.
நமசிவாய.
ஸோ சஷ்டி வருது அப்படின்னும் பொழுதே பெண்கள் எல்லாருமே ரொம்ப ஆவலாக வருடாதோறும் காத்துட்டு இருக்காங்க அப்படின்றது தெரியும் சார். சஷ்டியில் இருந்தால் தான் அகப்பையில் வரும், சஷ்டியில் விரதம் இருங்க கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் இருக்கும், சஷ்டியில் விரதம் இருங்க குடும்பம் சுபிக்ஷமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி பெண்கள் எல்லாருமே கொண்டாடிட்டு இருக்காங்க. தாந்திரிக முறைப்படி மட்டும் இல்லாமல் இந்த சஷ்டி விரதம் அப்படின்றது இதற்கு மட்டும் தானா, இதை தாண்டி வேற எந்தெந்த வெற்றிகளுக்கு சஷ்டி விரதம் கை கொடுக்கும்னு சொல்லுங்க சார்.
சஷ்டி விரதம் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்தை பொறுத்த வரைக்குமே இந்த செவ்வாய் கடவுளை வழிபடுகிறோம். அப்போ நம்ம வந்து அந்த மாதிரியான ஒரு ரீதியாக பார்க்கும்போது செவ்வாயை குறிக்கக்கூடிய ருண ரோக சத்ரு என்று சொல்றது கடன் இருக்கு இல்லையா, கடன் ரீதியாக ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கக்கூடியவர்கள் இல்லாதவங்க யாருமே இருக்க மாட்டாங்கிற ரேஞ்சில் இப்போ எல்லா இடத்துலையும் ஆயிடுச்சு. கிரெடிட் கார்டுலேருந்து ஹவுசிங் லோன்லேருந்து கார் லோன்லேருந்து எல்லா விஷயமுமே இருக்கிறது. அந்த மாதிரியான ஒரு விஷயம். அடுத்தது வந்து பார்த்தோம்னா ரோகம் என்று சொல்லக்கூடிய நோய்கள் அல்லது ஆக்சிடென்ட்ஸு, தீ விபத்துக்கள், துர்மரணங்கள், அந்த மாதிரியான விஷயங்களாக நம்ம வந்து சொல்லலாம். அதே மாதிரி வந்து வீட்டில் வந்து ஒரு சில பிள்ளைங்கள்லாம் வந்து பார்த்தோம்னா ரவுடித்தனமாக போகிறாங்க, அடங்காமல் இருக்காங்க, அவங்க தாய் தந்தையரை மதிக்காமல் இருக்கிறார்கள். இந்த மாதிரி விஷயங்களுக்கு எல்லாமே நம்ம வந்து சஷ்டியிலே நம்ம வந்து தேவையான ஒரு விஷயத்தை உபாயம் அப்படின்ற மாதிரி பரிகாரம்னு சொல்லக்கூடிய விஷயத்தை செய்து பலன் பெறலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா எதிரிகள் தொல்லை. எதிரிகள் தொல்லைக்கு ஃபஸ்ட் கிளாஸாக ஒர்க் ஆகக்கூடிய ஒரு திதி வந்து சஷ்டி திதி. எதிரிகள் ரிலேட்டட், கோர்ட் கேஸ் ரிலேட்டடுக்கு அந்த நாளில் தொட்டோம்னா தொட்டது நடக்காமல் இருந்ததே கிடையாது. அது யாராக இருந்தாலும் இது வந்து இந்த இவருக்கு ஒர்க் அவுட் ஆகுமா அவருக்கு ஒர்க் அவுட் ஆகுமா அப்படின்றதெல்லாம் இல்லை. இதில் வந்து நம்ம இல்லை, இதில் வந்து அந்த திதி அப்படிதான் நம்ம வந்து எடுத்துக்கணும். இது வந்து நீங்களோ உங்களுடைய ஜாதகமோ உங்களுக்கு வந்து என்ன நீங்கள் திதியில் பிறந்திருக்கீங்க அப்படின்றத நீங்கள் வந்து அந்த மாதிரியான ஒரு விஷயமோ அல்லது வந்து உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்கிறதோ அதை பற்றியெல்லாம் கவலை கிடையாது. அந்த திதியில் என்ன நம்ம வந்து செய்கிறோம் அப்படின்ற ஒரு விஷயம்தான். ஏன் அதாவது நம்ம வந்து என்ன நம்ம நபர்களாக இருந்தாலும் எப்படிப்பட்ட நபர்களாக இருந்தாலும் நம்ம வந்து ஒரு அற்புதமான காலகட்டங்கள் நடந்து கொண்டிருந்தாலும் அஷ்டமி நவமிங்கிற மாதிரியான விஷயத்தை தொடமாட்டோம். ராகு காலம்னா தொடமாட்டேன்றோம், யமகண்டம்னா தொடமாட்டேன்னுவோம். அது மாதிரி இந்த மாதிரி ஒரு எதிரிகள் ரிலேட்டட் கோர்ட் கேஸ் ரிலேட்டட் விஷயங்கள் ஏதாவது தொடணும்னாலோ, நீண்ட காலமாக ஏதாவது மனு போடணும், எனக்கு நடக்கவே மாட்டேங்குது இந்த விஷயம், இதுக்கு நான் ஒரு லிட்டிகேஷன் கிரியேட் பண்ணணும், ஏதாவது ரைஸ் பண்ணணும் அப்படின்னாலோ, இந்த மாதிரி விஷயங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து அந்த நாளில் நம்ம தொட்டுட்டோம்னா அது கண்டிப்பான முறையில் வெற்றி அடையும். அதுக்கு வந்து நேரங்காலமே பார்க்க வேண்டாம். சஷ்டி திதி இருக்கா, இந்த டைம்ல சஷ்டி திதி இருக்கா, தேய்பிறை வளர்பிறை இதெல்லாம் எதுவுமே தேவை கிடையாது. சஷ்டி திதி இருக்குன்னா கண்டிப்பான முறையில் ஒர்க் ஆகும்.
இருக்கிற விரதங்கள்லயே சஷ்டி விரதம் தான் ரொம்ப ரொம்ப கடுமையானது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா நீங்க மற்ற விஷயங்களுக்கும் இது பயன்படும் சொல்றீங்க. நீங்க சொல்லக்கூடிய முறைன்றது எந்த மாதிரியான ஒரு முறை? கடினமா அதை நம்ம பின்பற்ற வேண்டியிருக்குமா? என்ன செய்யணும்?
கடினம் எல்லாம் கிடையாது. நம்ம வந்து இது எல்லாருக்குமே நம்ம எல்லா விஷயத்துக்குமே இந்த ஒரு மூன்று ரிலேட்டடாக விஷயம் நம்ம வந்து ருணரோக சத்ரு அப்படின்ற மாதிரியான விஷயமா நம்ம வந்து பார்க்கும்பொழுது அதோடைய ஒரு கிளைகள் அப்படின்ற மாதிரி விஷயத்தை நம்ம எடுத்துகிட்டு போகிறோம். இப்போ சத்ருன்னு எடுத்துகிட்டு போகும்போது நம்ம வந்து கோர்ட்டு கேஸு, அவமானங்கள் அப்படின்ற மாதிரியான விஷயங்களெல்லாம் சொல்கிறோம். ஸோ அந்த மாதிரி விஷயங்களெல்லாம் பார்த்துக்கலாம். கடன் அப்படின்னு பார்த்தோம்னா அது வந்து எல்லா விதமான கடன்கள் இருக்குது. கடன் அப்படின்னு ஒரு விஷயத்துக்குள்ளே எல்லாமே அடங்கிடும். ஸோ அப்போ அந்த மாதிரியான விஷயமாகவும் சொல்லலாம். அதே போல் வந்து பார்த்தோம்னா ஆக்சுவலாக கடன் அப்படின்னு நம்ம வந்து அதை உருவகப்படுத்திக்கிறோம். ருணரோக சத்ரு அப்படின்னு செவ்வாய் விஷயமா சொல்றது வந்து ருணம் அப்படின்றது வந்து பார்த்தோம்னா நம்மளுடைய கார்மிக் டெப்ட்,
கார்மிக் டெப்ட், ஓகே. ஆமா, கர்ம கர்ம
கார்மிக் அதாவது நம்மளுடைய என்ன சொல்றது கர்ம வினை அப்படின்னு சொல்லலாம். நம்ம கர்ம வினை, அதனால் நம்ம என்ன கடனை வச்சுட்டு வந்தோமோ இவ்வளோ கஷ்டப்படுறோம்லாம் பேசுவோமே, அந்த மாதிரியான ஒரு விஷயமா அதுதான் அதை ரிணரோக சத்ருன்னு. ஏன்னா அப்படிதான் வகுத்திருந்தார்கள் நம்மளுடைய முன்னோர்கள். நாம் அதை வந்து நம்மளுடைய இப்போ காலத்துக்கு ஏற்ற மாதிரி இந்த ருணம் அப்படின்னு பார்த்தோம்னா இப்போதைக்கு ருணம் எனக்கு நான் போன ஜென்மத்தில் என்ன செஞ்சாலும் செஞ்சுட்டு போகிறேன், எனக்கு இந்த ஜென்மத்தில் இருக்கிற கடன் அடைச்சா போதும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலைமையில தான் எல்லாரும் வந்துட்டாங்க இப்போ. ஸோ அந்த ஒரு விஷயத்துக்காக நம்ம அதை நம்மளுடைய ஒரு சௌரியத்துக்காக மாற்றிக்கிட்டோம். அந்த டைமில் யாருக்கும் வந்து கடன் வாங்குறது, கிரெடிட் கார்டு, காரு, லோனு இந்த மாதிரியான விஷயங்கள், ஹவுசிங் லோனுங்கிற பிரச்சனை எல்லாம் எதுவும் இருந்தது கிடையாது. அப்போ வகுத்த ஒவ்வொரு கிரகங்கள் ரீதியான விஷயங்களுக்கு வகுத்த விஷயங்களை தான் நம்ம வந்து இன்னும் சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஸோ அப்போ அது அந்த ரிண விமோச்சன ஸ்தோத்திரம் அப்படின்றதெல்லாம் நம்ம வந்து பார்த்துருப்போம் இல்லையா? அங்காரக ரிண விமோச்சன ஸ்தோத்திரம் அப்படின்னு செவ்வாய்க்கான ஒரு விஷயமா இருக்கிறது. அதை படித்தோம்னா நமக்கு கார்மிக் டெப்ட் களையணுவாங்க. அது ஒரு விதத்தில் பார்த்தோம்னா நம்ம இந்த கடனுக்காக ஏன் சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தோம், நம்மளுடைய அந்த பழைய கர்மா நம்ம விட்டு வச்ச விஷயங்களை நம்ம வந்து தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறோம். அதை நம்ம வந்து கழிக்கும் பொழுது தானாக இந்த ஜென்மத்தில் நம்ம வேண்டாமல் இழுத்து வச்சுக்கிட்டோம், தெரிஞ்சோ தெரியாமலையோ செஞ்சிட்டோம். அது மாதிரி செஞ்ச ஒரு விஷயமும் தானாக கரையும் அப்படின்ற ஒரு விஷயத்துக்காக தான் நம்ம அதை செய்கிறோம். ஸோ அது மாதிரியான விஷயங்களுக்கு நம்ம செய்யலாம். ரொம்ப ஈஸியாகவே செய்யக்கூடிய ஒரு விஷயம் தானே தவிர இதில் வந்து நம்ம வந்து பெருசாக கஷ்டப்பட வேண்டிய ஒரு விஷயம் எல்லாம் இல்லை.
அப்போ ஒன்னொன்னா சொல்லிடலாம் சார்.
ரொம்ப சிம்பிளாகவே செய்யலாம்.
முதல்ல ருணம்னு சொல்லக்கூடிய கடனுக்கு சஷ்டி விரதம் இருக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க என்ன பண்ணணும் சார்?
இல்லை, இதில் விரதமே கிடையாது. அதுதான் சொல்கிறேன். இதில் வந்து சஷ்டி விரதம்னோ இந்த ஒரு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து டோட்டலாக ஒரு தாந்திரிக் மெத்தட் பார்க்குறோம். திதியோடைய ஒரு பவர் வச்சுட்டு, ஒவ்வொரு திதியோடைய ஒரு பவரை வச்சுக்கிட்டு அதோடைய அந்த பவரை வந்து நம்ம வந்து தாந்திரிக் ரிலேட்டடாக நம்ம வந்து எந்த அளவுக்கு நம்ம அதை யூட்டிலைஸ் பண்ணிக்கிறோங்கிறத பார்க்குறோமே தவிர, இதில் நம்ம வந்து திதியில நம்ம வந்து செவ்வாய் அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்ம வந்து ஜோதிட ரீதியாக எடுத்துக்கொள்கிறோம். அந்த திதி அப்படின்ற மாதிரியான திதியோடைய ஒரு எனர்ஜி அப்படின்ற விஷயத்தை நம்ம எடுத்துக்கிறோமே தவிர, இதில் நம்ம வந்து ஒரு விரதம் அப்படின்ற மாதிரி ஒரு ட்ரெடிஷ்னல் மெத்தட்ஸ் எல்லாம் நம்ம வந்து கொண்டு வர போகிறது கிடையாது. விரதம் எல்லாம் இல்லை. நம்ம வந்து ஏன்னா விரதம் அப்படிங்கிறது காலங்காலமாக நம்ம வந்து இந்த விஷயத்துக்கு விரதம் இருந்து கொண்டு தான் இருக்கிறார்கள். சஷ்டிக்கு, கிருத்திகை சஷ்டி இந்த மாதிரியான விஷயமும் விரதம் இருந்துகிட்டு தான் இருக்காங்க. வழக்கம் போல் இந்த சஷ்டி தினத்திலே வந்து எல்லோரும் முருக வழிபாடு செய்பவர்கள் இருப்பார்கள். அந்த முருக வழிபாடு கண்டிப்பான முறையில் சொல்லலாம். இப்போ வரக்கூடிய சஷ்டி அந்த 2ஆம் தேதியிலேருந்து 7ஆம் தேதி வரைக்கும் நினைக்கிறேன். ஸோ அதில் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு பவர்ஃபுல்லான ஒரு விஷயமா இருக்கும். ஸோ நான் இப்போ சொல்கிற விஷயங்கள் எல்லாம் ஒரு சிலருக்கு வந்து வயதானவர்களுக்கு செய்ய முடியாமையோ அல்லது இந்த விஷயங்கள்லாம் செய்யலை, நான் வந்து தெய்வத்தை வழிபடுகிறேன், அப்படி எனக்கு வந்து எனக்கு ஏதாவது ஒரு பலன் கிடைக்குமா அப்படின்ற மாதிரியான விஷயமா பார்த்தோம்னா, சிம்பிளாக சிகப்பு நிற பூக்களை எடுத்து தினசரி இந்த சஷ்டி நாள்கள், இந்த பர்டிகுலராக இந்த ஒரு 2ஆம் தேதியிலேருந்து 7ஆம் தேதி வரைக்கும் தினசரி ஒரு 1008 முறை சரவண பவ, ஷடாட்சரத்தை மீறி வேறு எதுவும் கிடையாது முருகனை பொறுத்த வரைக்கும்.
சரவண பவ.
நம்ம பஞ்சாட்சரம் அப்படின்னு நம்ம வந்து சிவனுக்கு பஞ்சாட்சரம் இருக்கிறதுல வந்து டாப் அப்படின்னு சொன்னோம்னா, இந்த பக்கம் வந்தான்னா அவர் பையன் வந்து அதை விட பெருசாக பண்ணுறவர். ஸோ அது மாதிரியான ஷடாட்சரம் அப்படின்றத தவிர வேறு எதுவுமே கிடையாது. சரவணபவ, சரவணபவ அப்படி அதாவது ஷஷ்டியோட விஷயத்தில் தான் வந்து நம்ம வந்து சத்ரு சம்ஹார திருசதின்னு ஒரு விஷயம் இருக்கிறது. முருகனுக்கு சத்ரு சம்ஹார திருசதின்னு ஒரு திருசதி, திருசதிங்கிறது 300 ஸ்லோகங்கள் வரக்கூடியது. அதுல 300ல வந்து இந்த சரவண பவ நம சிவய நம சிவய, இந்த நம சிவயக்கு எப்படி நம்ம வந்து ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு விதமான ஒரு முகங்கள் உள்ளதோ, ஒவ்வொன்றுக்கும் ஒரு பஞ்சபூத சக்தி உள்ளதோ, ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வேலையை செய்யுமோ, அஷ்டகர்மங்கள்லே இந்த ஒரு நமசிவயத்தை எப்படி அடக்கிறோமோ அதே மாதிரி ஷடாட்சரத்தில் இந்த பஞ்சாட்சரத்திலையும் அடக்கலாம். அப்போ வந்து 50 50 ஸ்லோகங்களாக வரும். 50 50 ஸ்லோகங்களுக்கு ஒவ்வொரு விதமான புஷ்பங்களை போட்டு அந்த சரவண பவ அந்த சத்ரு சம்ஹார திருசதியை காதால கேட்டாலே மகா புண்ணியம்னு சொல்லுவோம். அவ்வளோ அற்புதமாக இருக்கும். டங் ட்விஸ்டர்னு சொல்லுவாங்கல்ல, இப்போ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கந்தசஷ்டி கவசத்திலே சம்டைம்ஸ் வந்து இனிஷியலாக படிக்கிறவங்களுக்குலாம் டங் ட்விஸ்டராக இருக்கும். உங்களுக்கு டடக டக டக டகன்னு இப்படி வரும். ஸோ இதெல்லாம் ரொம்ப டங் ட்விஸ்டிங்காக இருக்கும். ஆனால் சத்ருசம்ஹார திருசதியில் பயங்கரமான டங் ட்விஸ்டாக இருக்கும். ஸோ இதெல்லாம் ரொம்ப நார்மல். அதெல்லாம் கேட்டுட்டு அதை ஒரு பழக்கத்துக்கு கொண்டு வந்துட்டாங்கன்னா இந்த கந்தசஷ்டியை பொறுத்த வரைக்கும் படிக்கிறதெல்லாம் சாதாரணமாக சொல்லிட்டு போயிடுவாங்க, ஏபிசிடி சொல்கிற மாதிரி. ஸோ அந்த மாதிரியான விஷயமாக இருக்கும். அதனால் அந்த ஒரு வழிபாடுகள் அவர்கள் தினசரி ஒரு 1008 முறை எந்த ஒரு கஷ்டமாக இருந்தாலும் முருகப்பெருமானை இந்த ஒரு நாட்களிலே முழுமையாக அவருடைய ஆற்றல் இந்த பிரபஞ்சத்திலே எல்லா இடத்துலையும் நிறைந்திருக்கக்கூடிய இடத்துல வந்து அவங்க தாராளமான முறையில் இதை செய்யறதுங்கிறது நல்ல ஒரு பலன் தரும். ஸோ இது வந்து நம்ம நார்மலாக ஸ்பிரிச்சுவல் மெத்தட் அப்படின்ற மாதிரி. ஸோ நம்ம இப்போ அதை மீறி இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை பார்ப்போம். 9 மிளகுகளை எடுத்துக்கொள்வோம். இந்த வழக்குகள் ரீதியான ஒரு விஷயம் அப்படின்ற மாதிரி. ஸோ அந்த வழக்குகள் ரீதியான விஷயங்களுக்கு 9 மிளகுகளை எடுத்துக்கொள்வது, அதை கையில் வச்சுக்கிட்டு சாதாரணமாக அவங்களோட இன்டென்ட் மட்டும்தான், அவங்களுக்கு இதில் வேறு எதுவும் நமக்கு தேவை கிடையாதுன்னு வச்சுக்கோங்களேன். அவங்களுடைய சங்கல்பம் மட்டும்தான், இந்த வழக்குகள் சீக்கிரமாக முடிய வேண்டும். அதாவது நான் அகைன் சொல்கிறேன், இந்த இது வரைக்கும் உங்களுக்கு ஏதாவது வழக்குகள் ஆல்ரெடி இருந்துகிட்டு இருக்கு, எதிரிகள் ஆல்ரெடி ஏதாவது இருந்துகிட்டு இருக்காங்க அப்படின்னா இந்த எதிரிகளுக்கு செய்கிறோம் வழக்குகள் மட்டும் பார்ப்போம். இப்போ இந்த வழக்குகள் ஆல்ரெடி இருந்துகிட்டு இருக்கு, அது ஏதோ ஒரு டைம்ல போட்டோம் எனக்கு வருஷக்கணக்காக இழுத்துக்கிட்டு இருக்குன்னா அந்த நாளிலே ஏதாவது அதற்கு ரிலேட்டடாக ஒரு டாக்குமெண்ட் வந்து நீங்கள் கவர்மெண்ட் கேஸில் வந்து நீங்கள் வந்து ஃபைல் பண்ணுங்க. ரிட்டு போடுறதுன்னு சொல்லுவாங்க, இன்டரிம் இதுன்னு சொல்லி ரிலீஃப் இந்த மாதிரிலாம் பேசுவாங்க. ஸோ அந்த மாதிரி விஷயத்துக்கு இதுக்கு வந்து டிவோர்ஸோ எதுக்கா எந்த கேஸாக இருந்தாலும் சரி, டிவோர்ஸ் கேஸ்லையும் வந்து பாதிக்கப்பட்ட நிறைய பெண்கள் இருக்கிறார்கள், நிறைய ஆண்கள் இருக்கிறாங்க, அவங்களுக்கு வந்து சரியாக முடிய மாட்டேன்றது, இந்த மாதிரி இருக்கக்கூடியவர்கள் அவங்கெல்லாம் இதை யூஸ் பண்ணிக்கலாம். அந்த டைமில் அவங்க வந்து ஏதாவது ஒரு இன்டரிம் ரிலீஃபோ ஏதாவது ஒரு விஷயத்தை அந்த சஷ்டி நாளிலே அவர்கள் போடுறது. ஒவ்வொரு மாசமும் சஷ்டி. நான் சொல்றது வந்து இப்போ நவம்பரில் வரக்கூடிய அந்த சஷ்டி தினங்கள் 5 நாள் 7 நாள் இல்லை, சஷ்டி திதி இருக்கக்கூடிய நாள். இது வந்து நான் சொல்ற இந்த சஷ்டி அப்படின்றது சூரசம்ஹாரம் வரைக்கும் இருக்கக்கூடிய நாட்கள்லே முருகனை வழிபடுங்கள்னு சொல்றேன். அது தவிர அது தனி, அதுக்கு இதுக்கும் சம்பந்தமே கிடையாது. மாசம் மாசம் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தேய்பிரையாகட்டும் மலர்பிரையாகட்டும் ஏதாவது ஒரு நாளிலே சஷ்டி திதியாக இருக்க வேண்டும். அந்த நாளிலே இந்த விஷயங்களை செய்யுங்கள். இது வருஷம் ஃபுல்லாக செய்யலாம். இந்த ஒரு 5 நாளில் மட்டும் தான் செய்யணும்னு அவசியம் கிடையாது. 5 6 நாளில் மட்டும் தான் செய்யணும்னு அவசியம் கிடையாது.
9 மிளகு கையில் எடுத்துட்டு
9 மிளகுகளை எடுத்துக்கொண்டு இந்த கேஸ் நீங்கள் ஆல்ரெடி போட்டுட்டு இந்த மாதிரி இருந்ததுன்னா இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் செஞ்சிடுறதுங்கிறது மேண்டேட்ரி. நீங்கள் அந்த நாளில் ஏதாவது ஒரு கோர்ட் ரிலேட்டட் விஷயத்துக்கு நீங்கள் இனிஷியேட்டிவ் எடுத்து தான் ஆகணும். வெறும் மிளகு மட்டும் பத்தாது. 9 மிளகுகளை எடுத்து அது மாதிரியான விஷயங்கள் சீக்கிரமாக முடிய வேண்டும் அப்படின்ற மாதிரியான விஷயத்தை நினைத்து கொண்டு அதை எரித்து விடுவது, ஒரு கற்பூரத்தை மட்டும் வச்சுட்டு.
ஒரு அகல்லையோ இதுலையோ வச்சு கற்பூரத்தை வச்சு எடுத்துடணும்.
ஆமாம், இது வந்து வழக்கு அப்படின்ற மாதிரியான விஷயங்களாகட்டும், பர்டிகுலராக அவமானங்கள் அந்த மாதிரியான ஒரு பிரச்சனைகள் இருந்தால் என்ன விஷயமோ அந்த விஷயத்தை நினைத்து கொண்டு இதை செய்வது அப்படின்ற மாதிரியான விஷயம் வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக ஒர்க் ஆகும்.
விஷயத்துக்கு
ஸோ அது மாதிரி இல்லை எதிரிகள் இருக்காங்க, சதா தொல்லை செய்து கொண்டிருக்கிறார்கள், நம்மளால் தாங்கவே முடியாது அப்படின்ற மாதிரி ஒரு சிலருக்கு, இதில் வந்து குறிப்பாக சில பெண்களுக்கு இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து அதிகமாகவே இருக்கும். ஆண்கள் அப்படின்ற மாதிரியான விஷயத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா அவங்களுக்கு அந்த போட்டிகள் அந்த மாதிரியான விஷயங்கள்னால அதிகமாக இந்த மாதிரி இருக்கும். அவங்க வந்து ரொம்ப தொல்லைப்படுத்துறவங்களா இருப்பாங்க. அவங்களால வந்து இவங்களால அவங்களை நேரடியாக எதிர்கொள்ள முடியாத ஒரு சூழ்நிலையில் இருப்பாங்க.
எதிர்க்க முடியாது.
அவங்க இதே மாதிரியான ஒரு 9 மிளகை வந்து இரும்பு டப்பா இருக்குல்ல, நம்மளுடைய அந்த பாட்டிங்கெல்லாம் பாக்கு வைப்பாங்கல்ல, அது மாதிரியான ஒரு விஷயத்துல வந்து வாங்கி வச்சுக்க வேண்டியது.
உலக்க மாதிரி.
அது மாதிரி அதில் தான் வைக்கணும்னு இல்லை, அதில் வச்சோன்னா நமக்கு வந்து கரெக்டாக அது சிந்தாமல் செதறாமல் செய்யலாம் அப்படின்ற மாதிரியான விஷயம் தான் இடிக்கிறது.
சரியா இருக்கும். இடிக்கிறது.
அது மாதிரி விஷயத்தை நினைத்து அந்த மிளகுகளை இந்த சஷ்டி திதியில வந்து இடிக்கிறது. இது எவ்வளவு சஷ்டி திதிகள் செய்யணும்னா நம்மளோட காரியம் முடிகிற வரைக்கும் செய்யணும்.
முடிகிற வரைக்கும் செய்யணும்.
இந்த எல்லா விஷயமுமே இதுக்கு வந்து குறிப்பிட்டு இவ்வளோ சஷ்டி திதி போயிட்டு அதுக்கப்புறம் நிறுத்தணுன்றதில்லை. ஏன்னா இதெல்லாம் கொஞ்சம் டஃப்பான விஷயங்கள். இந்த வழக்குகளாகட்டும், எதிரிகளாகட்டும், கடன்களாகட்டும், எல்லாமே ரொம்ப டஃப்பான விஷயங்கள். நோய்களும் அப்படிதான். நமக்கு என்னன்னு தெரியாத நோய்கள் எல்லாமே கொஞ்சம் செவ்வாய் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் கொஞ்சம் ஹார்ட் அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்ட்ரகிள் தானே எல்லாமே. அது மாதிரியான ஒரு விஷயமா நம்ம வந்து சொல்ல முடியும். ஸோ அப்போ அதை வந்து நம்ம வந்து இடிக்கிறது அப்படின்ற மாதிரியான விஷயங்களாக இடிக்கலாம். இடிச்சிட்டு அதோடைய பொடியை வந்து வீட்டுக்குள்ளே சிந்திடக்கூடாது. அவங்க தனியாக ஏதாவது ஒரு இடத்துல போய் போட்டுட்டு அப்புறம் கைகள் கால்களை கழுவிக்கொள்ள வேண்டியது. அதே போல் இவங்க வந்து இந்த மாதிரி எரிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி இருந்தாலும் எரிக்கிறது வந்து நம்ம சுவாமி மாடத்தில் வச்சு எரிக்கக்கூடாது. தெற்கு பக்கமாக வைத்து, அதாவது தெற்கு பகுதியிலே, தெற்கு பார்த்து இல்லை, தெற்கு பகுதியில் இந்த இடிக்கிறதும் அது மாதிரியான ஒரு விஷயமாக தெற்கிலேயே வச்சு செய்யறது.
பார்த்துல தெற்குலயே
செஞ்சுட்டு அப்புறம் எரிச்ச ஆஷை வந்து அவங்க வந்து பாத்ரூமில் விட்டுட்டு கழுவி விட்டுறணும்.
கழுவிடணும்.
பாத்ரூமில் விட்டு கழுவி விட்டுறணும். இதை பொறுத்த வரைக்கும் இடிச்சுட்டு இவங்க வெளியில போட்டுடலாம், தூக்கி வெளியில போட்டு விட்டுறது அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்.
போட்டுடலாம்.
வீட்டுக்குள்ள வந்து கைகள் கால்களை கழுவிக்கொள்ள வேண்டியது. முடிஞ்சால் குளிக்கிறது கூட பெட்டராக இருக்கும்.
பெட்டராக இருக்கும்.
அப்போ வந்து இவங்க வந்து ஒரு 9 மிளகை வச்சுட்டு இதில் பொதுவாக இந்த மாதிரியான விஷயங்கள் சொல்லும்போது நான் இது மாதிரி ரிலேட்டடாக வேறு விஷயங்கள் சொல்லி எனக்கு நான் என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் சொல்கிறேன். இது வந்து அவங்களுக்கு ஒரு 10 எதிரிக இருப்பாங்க. இந்த 10 பேருக்கு இந்த 9 மிளகு போதுமான்னு கேட்பாங்க.
ஆமா. ஓ, மூட்டை மூட்டையா நிறைய பேர் இருக்காங்களே, அப்ப மூட்டையா இறக்கணுமான்னு.
ஆமாம் ஆமாம். ஸோ ஜென்ரலாக வந்து பார்த்தோம்னா ரொம்ப கடுமையாக இல்லைன்னா இந்த ஒரு 9 மிளகே வேலை செஞ்சிடும். அப்படி இல்லை அப்படின்ற மாதிரி இருக்குது, 9 பேருமே வந்து நவ கிரகம் மாதிரி தனித்தனியாக அவங்க வச்சு உட்காந்துட்டு இருக்காங்க அப்படின்னா நம்ம தனித்தனியாக தான் செஞ்சாகணும். ஸோ அது மாதிரியான விஷயமா செஞ்சுட்டு எல்லாத்தையும் தூக்கி ஒரு சேர வெளியில் தூக்கி போட்டுட்டு இது மாதிரி விஷயமா செய்யறதுங்கிறது பெட்டராக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன்.
அதே மாதிரி உடல் ஆரோக்கியத்துக்கும் சொல்லுங்க சார்.
ஆரோக்கியம் அப்படின்ற விஷயத்தை விட நம்ம வந்து உடல் நோய்கள் தீர அப்படின்ற மாதிரி, நோய்கள் தீர்ந்தாலே ஆரோக்கியம் தான். பட் நம்ம எக்ஸிஸ்டிங் நோய் இருக்கணும். நம்ம சாதாரணமாக இருக்கிற ஆரோக்கியம் அப்படிங்கிறது வேற. ஜென்ரலாக புரிஞ்சுதா? இப்போ நம்ம வந்து இது வந்து ஆரோக்கியம், அந்த ரோக நிவாரணம் அப்படின்ற விஷயத்தை தான் பார்க்குறோம்.
சிகிச்சையில இருக்கணும் அவங்க.
சிகிச்சையில் இருக்கணும் கண்டிப்பாக.
இருக்கணும்.
ஏன்னா எனக்கு அது இந்த ஒரு விஷயம் எப்படி கடன் மாதிரியோ அதே மாதிரி தான் இதுவும் இல்லையா? ஒரு ஈவன் சாதாரண ஒரு டயபெட்டிக்காக ஆண்களாக இருந்தால் டயபெட்டிக்கு, பெண்களாக இருந்தால் ஒரு தைராய்டோ அல்லது அதர் ரிலேட்டட் இல்லாமல் ஆமாம் பிசிஓடி இல்லாத யாருமே இருக்க மாட்டாங்க போல இருக்கு இன்னும் கொஞ்ச நாள்.
ஆமா. பிபி, ஆமா, பிசிஓடி ப்ராப்ளம்ஸ்.
அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில் ஆயிடுத்து. ஸோ அப்போ எல்லாருமே இதை செய்யலாம்னு தான் சொல்லணும், குழந்தைகளை தவிர. ஸோ அப்போ இந்த மாதிரி விஷயம் இந்த இதில் வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த மிளகு இருக்கு இல்லையா, இந்த மிளகை எடுத்து சிகப்பு நூல், சிகப்பு இது இருக்குல்ல, நமக்கு துணி இருக்கு இல்லையா, சின்ன துணி, அந்த சிகப்பு துணியில் வச்சுட்டு நன்றாக பிரார்த்தனை செய்து கொள்ள வேண்டும். அவங்களுடைய குலதெய்வமாகட்டும், முதல்ல குலதெய்வத்தை எடுத்துடணும். இந்த மாதிரி விஷயத்துக்கு எல்லாமே குலதெய்வத்தை எடுத்துடணும். அப்புறம் அவங்க இஷ்ட தெய்வத்தை எடுத்துட்டு இடம் வளமாக தெற்கு பகுதியிலே நின்று, தெற்கு பகுதியிலேயே அவங்க தெற்கு பகுதியிலேயே நிற்க வேண்டியது. அவங்க பார்க்கறது வடக்காக இருக்கலாம், தப்பில்லை. ஸோ வடக்காவோ இது மாதிரியான ஒரு விஷயமாவோ பார்த்துக்கலாம். பார்த்துட்டு ஒரு 9 டைம்ஸ் இந்த மாதிரியான ஒரு விஷயமா சுற்றிட்டு அதை வந்து அப்போவே அவங்க தூக்கிட்டு எங்கேயாவது வெளியில் போடுறது. இதில் வந்து பெஸ்ட்டாக எப்படி ஒர்க் ஆகும், இது வந்து நல்லா க்ளீனாக ஒர்க் ஆகும் அப்படின்னு பார்த்தோம்னா, ஏதாவது இந்த அழுக்கு தண்ணி இருக்கு இல்லையா, அந்த அழுக்கு தண்ணி நம்ம மெட்ராஸை பொறுத்த வரைக்கும் அது கேட்கவே வேண்டியதில்லை, எல்லா இடத்துலையும் அதுதான் இருக்குது.
நிறைய இருக்கும்.
ஸோ அதனால் அங்கே கொண்டு போய் போட்டுறது அப்படின்றது பெட்டராக இருக்கும். அது மாதிரியான விஷயம் வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக ஒர்க் ஆகக்கூடியதாக இருக்கும். அப்புறம் திரும்ப அகைன் வந்து அவங்களுக்கு கைகள் கால்களை கழுவிக்கொள்ள வேண்டியது. இதில் வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தோம்னா, அந்த நோய்பட்டவர் வந்து அவரால் செய்ய முடியாத நிலையில் இருந்தால் என்ன செய்யறது? இந்த கேள்வி வந்து எல்லாருக்குமே வரும். ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு அடுத்தவங்க செய்யலாம் தாராளமாக. அடுத்தவங்க செய்யும்பொழுது வெறும் தலையை மட்டுமா இல்லாமல் அவங்க உடல் முழுவதுமே நம்ம வந்து ஆன்டி கிளாக் வைஸ், அதாவது இடம் வலமாக சுற்ற வேண்டும். நம்ம வந்து வலம் இடமாக சுற்றாமல் இடம் வலமாக நம்ம வந்து சுற்றுவது அப்படின்ற மாதிரியான விஷயமாக அவர்கள் வந்து வலது கையிலேயே வச்சது இல்லைன்னா அவங்களோட டாமினேட்டிங் ஹேண்ட் எதுவோ அதில் வச்சு அவங்க வந்து இந்த மாதிரி பண்ணலாம்னு வச்சுக்கோங்களேன். அது மாதிரி சுற்றிட்டு அவங்க கொண்டு போய் போட்டுட்டு அவங்க வந்து கை கால் ஆரம்பிக்கலாம். இதனால அவங்களுக்கு ஏதாவது பாதிப்பு வந்துருமா அப்படின்னு கேட்குறான், எந்த ஒரு பாதிப்பும் வராது. நமக்கு வந்து நோய்களை விலக்கி விடுவதற்கு நாம வந்து ஒரு கருவியாக இருக்கிறோமே தவிர வேற எந்த ஒரு விஷயமுமே இல்லை.
மன வளர்ச்சி குன்றியவர்கள், இந்த மாதிரியான பிரச்சனையில இருக்கக்கூடியவங்களுக்கு ஏதேனும் தீர்வுகள் உண்டுங்களா?
பண்ணலாம். இது இந்த விஷயம் பண்ணலாம். இந்த விஷயம் பண்ணுறது வந்து நல்ல ஒரு பலன் கொடுக்கக்கூடியதாக இருக்கும்.
கொடுக்கும் நிச்சயமா.
பொதுவாகவே இந்த சஷ்டி அப்படின்ற விஷயத்தை தாண்டி இந்த ஒரு விஷயத்தை சொல்கிறேன். மன வளர்ச்சி குன்றியவர்கள், பர்டிகுலராக மன வளர்ச்சி குன்றியவர்கள், இந்த அட்டென்ஷன் டிஃபிசிட் அப்படின்னு சொல்கிறோம்ல, அந்த விஷயத்தில் இது வராது. இந்த ADHDன்னு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன் இல்லையா?
ஆமா, ஆமா, கற்றல் குறைபாடு இருக்கலாம், ஹைப்பர் இருப்பாங்க, ஹைப்பர் ஆக்டிவ்ல இருப்பாங்க.
ஆமாம், ஹைப்பர் ஆக்டிவ், அதுக்கெல்லாம் இந்த மாதிரி வராது.
ஆமா, ஸ்ரீ குன்றியவர்கள்.
மன வளர்ச்சி குன்றியது, அதாவது mentally retarded or mental growth இல்லை அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு மட்டும் இந்த ஒரு விஷயம் எக்ஸ்ட்ராவாக ஒரு விஷயம் நம்ம வந்து சொல்கிறேன். அவங்க திங்கக்கிழமையில குழந்தைக்கு, அந்த குழந்தையோ அது நபரோ அவங்களுக்கு பால் சார்ந்த எந்த பொருட்களும் கொடுக்காமல் இருப்பது, அவர்கள் உடலிலே பொதுவாகவே வெள்ளை நிறமாக இருக்கக்கூடிய விஷயங்களையோ வெள்ளியும் வெள்ளையும் தவிர்ப்பது நல்லது. இது வந்து இதுக்கும் சஷ்டிக்கும் சம்மந்தம் கிடையாது. இது ஆனால் எந்த டைம்ல வேணாலும் இந்த ஒரு விஷயத்தை அவர்கள் மேற்கொள்வது. அதே போல் பால் சார்ந்த எந்த ஒரு விஷயத்தையும் திங்கட்கிழமையிலே கொடுக்காமல் இருப்பது அப்படின்றது அவங்களுக்கு. சில பேர்லாம் வந்து பார்த்தோம்னா அந்த மாதிரியான ஒரு குரோத் இல்லாதவங்க கொஞ்சம் வளர்ந்தே இருப்பாங்க. நான் ஒரு 40 30 வயசு 35 வயசு இந்த மாதிரிலாம் இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து அது ரெக்கவரி அப்படின்ற மாதிரியான விஷயத்தை வந்து அவங்க குடும்பமே அவங்க வந்து அதை அதுலேருந்து நினச்சி அவங்க இல்லை இனிமேல் நம்ம சாதாரணமாக அப்படியே இருந்துட்டு போயிட்டா போதுன்ற மாதிரி இருப்பாங்க. அந்த ஒரு நாட்பட்ட நாட்கள் அவங்க நல்லபடியாக இருக்கணும் இல்லையா?
கண்டிப்பா.
ஸோ அந்த மாதிரியான விஷயத்திற்கு நான் இப்போ சொன்ன இந்த ஒரு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் வேற ஒரு விஷயத்துக்கு எல்லாருக்குமே இதை யூஸ் பண்ணலாம். எப்படின்னு பார்த்தோம்னா, இந்த டிப்ரெஷனில் இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்க எல்லாருமே இதை ஃபாலோ பண்ணலாம். டிப்ரெஷனில் இருக்கிறவங்க கையில் ஏதாவது வெள்ளி பிரேஸ்லெட்டோ வெள்ளி சார்ந்த பொருட்கள் ஏதாவது போட்டிருந்தாங்கன்னா அது கொஞ்சம் காலங்களுக்கு அந்த டிப்ரெஷன் போகிற வரைக்கும் அவங்க எடுத்து வைக்கிறது. அதே போல் வந்து பார்த்தோம்னா பால் சார்ந்த பொருட்களை திங்கட்கிழமைகளில் அவாய்ட் பண்ணுறது அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் தினசரி அவாய்ட் பண்ணுறதே கொஞ்சம் டிப்ரெஷன் ரொம்ப டீப்பாக இருந்தால் அதை வந்து அவாய்ட் பண்ணுறது பெட்டராக இருக்கும். ஸ்ட்ரெஸ் ரிலேட்டட் இருக்கிறவங்களுக்கு இதை பண்ணலாம். ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்கேன் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் அவர்கள் வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த ஒரு விஷயத்தையும் செய்யலாம். இப்போ இந்த தாந்திரிக் ரிலேட்டட் சப்ஜெக்ட் நம்ம பேசும்போது சஷ்டிலேருந்து கொஞ்சம் வெளியில் போயிட்டோம். பட் ஸ்டில் இந்த கேள்வி கேட்டதுனால இந்த ஒரு விஷயம் சொல்கிறேன். அவங்க வந்து இன்னும் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்குது. இது வந்து டே டு டே இப்போ நம்ம எல்லாருமே சொல்கிறோம் ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது, ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது அப்படின்னு சொல்லி. அப்படி ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கிறவங்க வந்து அவங்களுடைய பிரெத்தை வந்து செக் பண்ணிக்க வேண்டியது.
அவங்க பிரெத்தை செக் பண்ணிட்டு, அவங்க பிரெத் வந்து இடது பக்கம் வருதா வலது பக்கம் வருதான்னு செக் பண்ணிட்டு, இடது பக்கமாக வந்து கொண்டிருந்தால் அதை வந்து பிரெத்தை வந்து சேஞ்ச் பண்ணுறது, வலது பக்கமாக வருது இல்லை வலது பக்கமாக தான் எனக்கு வந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க சில பேர். சுஷும்னா, அதாவது எல்லா இடத்துலையும் 3 பக்கமும் வருது, 2 பக்கமும் வருது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி 2 பக்கம் வரவங்க வந்து அவங்களோட லெஃப்ட் நாஸ்ட்ரல், அது எந்த பக்கம் வந்தாலும் அவங்க லெஃப்ட் நாஸ்ட்ரல் அடைச்சிட்டு அதை வந்து ரைட்டில் வந்து அவங்க டீப் பிரெத் பண்ணாங்கன்னா இமீடியட்டாக அவங்களுக்கு அந்த ஸ்ட்ரெஸ் ரிலேட்டட் விஷயங்கள் போகும். அது வந்து இன்ஸ்டண்ட்டாக யார் வேணால் செக் பண்ணி பார்க்கலாம் ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்குன்ற விஷயத்தை பொறுத்த வரைக்கும். இது வந்து சந்திர நாடியிலிருந்து மாற்றி பண்ணுறது அப்படின்றது இது வந்து சரகலை அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் வரும். இதுவும் ஒரு தாந்திரிக் மெத்தட் தான். ஸோ இந்த சரகலை அப்படின்ற மாதிரியான ஒரு மெத்தடு நம்ம வந்து பண்ணாமல் ஒரு ஜோதிட ரீதியாகவோ அல்லது வேறு எந்த ஒரு விஷயத்துக்குள்ளேயோ வரக்கூடாது. வாசிக்கு மேலேன்னு வச்சுக்கோங்களேன், வாசிக்கு மேல் வரைக்கும். ஸோ அப்போ அது இது இல்லாமல் எந்த ஒரு விஷயமும் வரக்கூடாதுன்னு சரகலையை வந்து பரமேஸ்வரன் பரமேஸ்வரிக்கு கொடுக்குறார். அப்படி கொடுக்கும்போதே அவர் சொல்லும்போதே இந்த மாதிரி சொல்லி தான் அவர் கொடுக்குறார் அப்படின்ற மாதிரியான விஷயமாக இருக்குது. ஸோ நம்ம திரும்ப சஷ்டிக்குள்ளே வந்துட்டோம்னா நம்ம வந்து முதல்ல வந்து இந்த எதிரிகள் ரீதியான இருக்கக்கூடிய மக்களை பார்த்துட்டோம். அடுத்ததாக வந்து இந்த கடன் ரீதியான ஒரு விஷயங்களையும் நம்ம வந்து பார்த்துட்டோம், ரோகமும் பார்த்துட்டோம்.
ரோகமும் பார்த்தாச்சு.
ஸோ இந்த விஷயங்கள் எல்லாம் செய்வதன் மூலமாக நல்ல ஒரு பலன் தரும். இன்னொரு விஷயம் அப்படின்னு பார்த்தோம்னா, சஷ்டி தினத்திலே எனக்கு இதெல்லாம் இல்லை, நான் நல்லா தான் இருக்கேன், இன்னும் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் சஷ்டி நாளில் 6 விளக்குகள்,
6 விளக்கு, அகல் விளக்கு, மண் விளக்கு,
அகல் விளக்கு நெய் போட்டு ஒயிட் திரி போட்டுட்டு அவங்க வந்து அவங்களுடைய தென்கிழக்கு பகுதி, நிறைய பேருக்கு வந்து அதாவது பெரும்பாலானவர்கள் இப்படி தான் இருக்கணும்.
பஞ்சு.
தென்கிழக்குங்கிறது நம்மளுடைய கிச்சன். அங்கே வந்து ஒரு இப்போ தென்கிழக்கு பகுதியிலே அவர்கள் வடக்கு பார்த்தோ அந்த மாதிரியான ஒரு விஷயமாகவோ அல்லது கிழக்கு பார்த்தோ 6 விளக்குகளை ஒவ்வொரு சஷ்டியுமே அவர்கள் ஏற்றி வைப்பது கொஞ்ச நேரமாவது. ஆக்சுவலாக வந்து பார்த்தோம்னா நம்ம வந்து தொடர்ந்து அந்த நாள் சஷ்டி ஃபுல்லாகவே எரிஞ்சுக்கிட்டு இருக்கிறதுங்கிறது ரொம்ப அற்புதமான ஒரு பலன் தரக்கூடியதாக இருக்கும். சுக்கிரனுடைய அனைத்து விதமான அருளையும் பெற்றுக்கொண்டு தரும். 6 விளக்கு அந்த மாதிரி அவங்க வந்து ஏற்றி வச்சாங்க அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் தென்கிழக்கு பகுதியிலே சஷ்டி தினத்தன்று அவங்க செஞ்சாங்கன்னா அதுக்கப்புறம் அவங்களுடைய வாழ்க்கையில வந்து அந்த சுக்கிரன் அருள் அப்படின்றது எல்லா விதமான கம்ஃபர்ட்ஸ், ஜுவல்லரிஸ்ன்னு எதிர்பார்க்கறது, இந்த மாதிரியான விஷயங்களுக்கு உண்டானது தடைகள் எல்லாம் நீங்க ஆரம்பிக்கும். அதனால ஒவ்வொரு விஷயங்களா வர ஆரம்பிக்கும்.
சரி, இப்போ முருகனை வந்து பல பெயர்கள் கூறி நம்ம வந்து வழிபடுறோம். பல ஆலயங்களுக்கு போகும்போது ஒவ்வொரு பெயரை வச்சு அழைக்கிறோம். இந்த சஷ்டி தினத்தன்று எந்த முருகனை வணங்குவது அப்படின்றது உத்தமமாக இருக்கும், எந்த ஆலயத்துக்கு செல்வது உத்தமமாக இருக்கும்? அப்படி ஆலயத்துக்கே செல்ல முடியலங்க, அவ்வளோ கூட்டமாக இருக்கு, எல்லாரும் அங்கதான் இருக்காங்க அப்படின்னும் பொழுது ஆலயமே செல்லாமல் வழிபடவும் முடியுமா?
தாராளமாக பண்ணலாம். நம்ம வந்து அந்த ஷடாச்சர கோலம்னு இருக்கும், ஆறுமுகத்துக்கு உள்ள ஷடாச்சர கோலம், ஷடாச்சலம் சரவண பவன் எழுதியிருப்பான் இல்லையா, அந்த மாதிரி போட்டுடலாம்.
ஆமா, கோலம் இருக்கு.
நான் ஏற்கனவே சொன்ன அந்த சரவண பவ தான். சரவண பவக்கு மிஞ்சின மந்திரம் எதுவுமே கிடையாது. அதுதான் எப்படி வந்து நம்ம வந்து பஞ்சாட்சர மந்திரம் நம சிவாய சொல்றோமோ அது மாதிரி நான் சரவண பவக்கு மிஞ்சி வேற எதுவுமே கிடையாதுன்னு வச்சுக்கோங்களேன். அது ஒன்று தான் சரவண பவ அப்படின்னு நம்ம வந்து இந்த ஆறுமுக கோலத்தை போட்டு ஒவ்வொன்றிலையும் ஒரு விளக்கேற்றி வெளிப்பது, பக்கத்தில் ஒரு வேலியும் வரைஞ்சி வச்சுட்டோம்னா அதை விட வேற எதுவுமே வேண்டாம். அவருக்கு அரளிப்பூ இருந்தால் ரொம்பவே போதும். கதமம் இருந்தாலும் ரொம்ப ரொம்ப இஷ்டமாக இருக்கக்கூடியது. நம்ம வந்து சர்க்கரை பொங்கல் ஏதாவது இருந்ததுன்னா அதை நம்ம வந்து செஞ்சு அவருக்கு வழிபடுவது அப்படின்ற மாதிரி நிவேதனம் செய்து வழிபடுவதுங்கிறது நல்ல ஒரு பலன் தரக்கூடியதாக இருக்கும். ஆறு முகம் இருக்கக்கூடிய கடவுளை நாம் வழிபடும் பொழுது நமக்கு தேவையான அத்தனை விதமான விஷயங்களும் நமக்கு வந்து சேரும். ஸோ அந்த ஆறு முகம் அப்படின்ற எல்லா விஷயத்துக்குள்ளும் அடங்கும். ஏன்னா அவருடைய தந்தைக்கே அவர் உபதேசித்தவர் இல்லையா அவர். ஸோ அப்போ அந்த மாதிரி எல்லா விஷயத்துக்குமே அவர் வந்து நம்ம வந்து அந்த ஆறுமுக கடவுளை எடுத்துக்கலாம். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் என்னுடைய ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்ட் சாய்ஸ் வந்து ஆறுமுக கடவுள் தான்.
மிக்க மகிழ்ச்சி. உங்களுக்கும் இனிய சஷ்டி தின நல்வாழ்த்துக்கள்.
நன்றி.
நன்றி.
நம சிவாய.
மந்திரங்கள், பக்தி கதைகள், வேதங்கள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை புனிதப்படுத்துங்கள். இன்றே ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும். இப்போது ஆப் ஸ்டோர் மற்றும் பிளே ஸ்டோரில் அவைலபிளாக உள்ளது.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். GT Holidays, South India's number one travel brand.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.